ஒவ்வொரு பாலூட்டும் தாய்க்கும் நாங்க அறிவுறுத்துறது என்னன்னா, உங்களோட குழந்தைக்கு முதல் 6 மாசத்துக்கு தாய்ப்பால் கொடுக்கறது மிகவும் அவசியமானது. இருந்தாலும் ஒரு சில நேரங்கள்ல இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அதாவது சில நேரங்கள்ல தாய்ப்பால் தவிர்த்து உங்க குழந்தைக்கு ஃபார்முலா பால் கொடுக்க வேண்டிய அவசியம் வரலாம். அந்த மாதிரி நேரங்கள்ல நீங்க பிரஸ்ட் பம்பை பயன்படுத்தி உங்களோட பிரஸ்ட் மில்கை எக்ஸ்பிரஸ் பண்ணி அதை சேமிச்சு வைக்கலாம். அதுக்கப்புறம் அதை உங்க குழந்தைக்கு ஊட்டலாம். 2 விதமான பிரஸ்ட் பம்ப் உள்ளது. ஒன்னு மேனுவல் பிரஸ்ட் பம்ப், மற்றொன்று எலக்ட்ரிக் பிரஸ்ட் பம்ப். இப்போ மேனுவல் பிரஸ்ட் பம்ப்ல ஒரு ஹேண்டில் இருக்கும். அதை பயன்படுத்த நீங்க அதை உங்க கையால பம்ப் பண்ண வேண்டியது அவசியம். இப்படி பண்றதால இது உங்க பிரஸ்ட் மேல ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும். இந்த மாதிரி உங்க பிரஸ்ட் மில்கை சுலபமா எக்ஸ்பிரஸ் பண்ணி அதை இந்த பாட்டில கலெக்ட் பண்ணிக்கலாம். எலக்ட்ரிக் பிரஸ்ட் பம்ப் கூட இதே மாதிரி தான் செயல்படும். இது ரெண்டுத்துக்கும் ஒரே வித்தியாசம் தான் இருக்கு. எலக்ட்ரிக் பிரஸ்ட் பம்ப்ல ஹேண்டில் இருக்காது. அதுக்கு பதிலா இந்த எலக்ட்ரிக் மோட்டார் இருக்கும். இது ஆட்டோமேட்டிக்கா வேலை செய்யறதால இது உங்களோட கைக்கு ஓய்வு கொடுக்கும். நீங்க மேனுவல் பிரஸ்ட் பம்ப் இல்ல எலக்ட்ரிக் பிரஸ்ட் பம்ப் எது பயன்படுத்தினாலும் நீங்க 2 விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். முதல் விஷயம் என்னன்னா, நீங்க பம்ப் பண்ணும்போது உங்களோட பிரஸ்ட் பம்பிங் லெவல் எப்பவுமே உங்களுக்கு வசதியான அளவுக்கு மட்டும்தான் இருக்கணும். சில தாய்மார்கள் ரொம்ப அதிகமான பாலை குறைந்த நேரத்துல எடுக்கணும்னு நினைக்கும் போது அவங்க பிரஷரை ரொம்பவே அதிகமா வைக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா இது ரொம்பவே தப்பானது. இந்த மாதிரி பண்றதால பம்பிங் பண்ணும்போது உங்களுக்கு வலி ஏற்படலாம், இல்ல குறைந்த அளவு பால் தான் வெளிப்படும். ரெண்டாவது முக்கியமான விஷயம், நீங்க பம்பிங் பண்ணும்போது ஒவ்வொரு பிரஸ்ட்லயும் குறைந்தபட்சம் 15 நிமிஷம் பம்ப் பண்ணணும். ஒருவேளை நீங்க 15 நிமிஷத்துக்கும் குறைவா பம்ப் பண்ணீங்கன்னா அப்போ தேவையான அளவுக்கு பால் உங்களுக்கு கிடைக்காம போகலாம். ஒருவேளை ரொம்ப அதிகமான நேரம் பம்ப் பண்ணா அப்போ பிரஸ்ட்ல வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு.